Welcome back to my channel. June 30ஓட வந்து அஃபிஷியலாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து ஜூலை 10ஆம் தேதி ரேங்கிங். எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும், சார் ஜூன் 30ஆம் தேதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க, ஜூலை 10ஆம் தேதி ரேங்கிங் இருக்காங்க, இந்த 10 நாள் வந்து ஏன் சார் இவ்வளோ கேப் நினைக்கிறீங்கன்னா இதுக்கான ப்ராசஸ் நிறையா இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணது எல்லாமே வந்து எலிஜிபிள் அப்ளிகண்ட்டுன்னு சொல்லி வந்து முதல்ல அவங்க லிஸ்ட் பண்ணணும். இன்எலிஜிபிள் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணி மேக்ஸிமம் வந்து இன்எலிஜிபிள் வந்து எவ்வளோ கூட மினிமைஸ் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இன்னும் வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த அவேர்னஸே இல்லை. ஏன்னா நம்மளும் நான் இல்லை, எல்லா யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு உங்களோட லாகின் பாருங்கள், லாகின் பார்த்து வியூ ஸ்டேட்டஸ் போய் பாருங்கள், வியூ ஸ்டேட்டஸில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சா கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்படி வரலன்னா நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போய் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி முடிஞ்சவரை எல்லாருமே அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். பட் அதையும் மீறி வந்து வில்லேஜ் குக்கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த அவேர்னஸ் தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா ஒரு சிலவங்க வந்து டைரெக்டாக காலேஜ் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, காலேஜ் வந்து அந்த ஃபாலோ பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு சில ட்ரஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க, அவங்க ஒரு ஜென்யூன் ட்ரஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க வந்து அது எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். பப்ளிக் ஃபண்டில் வந்து நான் 2-3 தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அதனால வந்து ஏன்னா ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க கவுன்சிலிங் போடணுமே அவசியமே கிடையாது. டைரெக்டாக வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்லேயே வந்து அந்த சீட்ஸ் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில ட்ரஸ்ட் என்ன செய்வாங்கன்னா அவங்க டைரெக்டாக வந்து கவுன்சிலிங்கில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் மேனேஜ்மெண்ட்டில் கொடுத்துட்டா வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டில் எடுத்துக்கலாம்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ ரைட், அதை பற்றி நம்ம வந்து டீப்பாக வந்து வேறு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த 10 நாள் என்ன செய்வாங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்டை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அந்தந்த கம்யூனிட்டியில் அவங்க இருக்காங்களான்னு பார்த்துட்டு முதல்ல வந்து ஹை மார்க்லேருந்து லோ மார்க் வரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு ரேங்க் கொடுத்துட்டு அப்புறம் ஓவரால் மார்க் எல்லாத்தையும் கிளப் பண்ணிட்டு அதுக்கும் வந்து ரேங்க் பண்ணி general rank and community rank ரெண்டுமே கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வர ஃபோன்ஸ் வந்து என்னுடைய அப்சர்வேஷனில் வந்து சிட்டிஸ், அதாவது மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டி, சென்னை, இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு கவுன்சிலிங்கான ப்ராசஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதே மாதிரி வந்து டவுன்ஸ் அண்டு வில்லேஜஸ் அண்ட் குக்கிராமங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் என்னன்னே தெரியல. ஈவன் வந்து இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஒரு 14 நாள் நடக்கிறதுல வந்து முதல் 3 நாள் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அப்புறம் 2 நாள் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டு, ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டு, நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போகணும், காலேஜ் போகணும்னு சொல்லி நம்மளே சொல்லும்போது நம்மளுக்கே அந்த வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும்போது எதுவுமே தெரியாமல் ஃபர்ஸ்ட் டைம் கவுன்சிலிங் பண்ணுற குறிப்பாக வந்து சிறு டவுன்ஸ் அண்டு வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. எனக்கு வர்ற ஃபோன்ஸ் வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சார் ஜூலை 10ஆம் தேதி வந்து நம்மளுக்கு காலேஜ் கொடுத்துருவாங்களா சார்? நம்ம எந்த காலேஜில் வந்து நம்ம இது வந்து ஜூலை 10 ரேங்க் சொல்கிறாங்களா சார்? எப்படி சார் வந்து நம்மளுக்கு கூப்பிட்டு ஃபோனில் சொல்லுவாங்களா, மெயில் பண்ணுவாங்களா, இல்லை நம்ம நேராக போய் காலேஜில் போய் வந்து சீட் எடுக்கணுமான்னு அவங்களுக்கு அது தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா வந்து அது தெரியாமல் இருக்கிறது வந்து நம்மளுடைய கடமை. TNEA and DoTEs வந்து என்ன செய்யணும்னா, இன்னும் வந்து மெயினாக வந்து நீங்கள் நிறையா வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் சிட்டி லெவலில் போடுறீங்க, கரெக்டு. பட் வந்து இன்னும் வந்து சின்ன சின்ன ஊர்களில் என்ன செய்யலாம், கண்டிப்பாக வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணலாம். இது கண்டிப்பாக வந்து உங்களோட மேன் சோர்ஸ் நிறையா இருக்குது. அப்படி இல்லையா எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் வந்து we are ready to serve. இப்போ நம்ம வந்து ஒரு சோஷியல் அவேர்னஸ் வந்து ஒரு சின்ன சின்ன வில்லேஜில் வந்து சின்ன சின்ன ஊரில் வந்து ஒரு கேம்ப் மாதிரி போட்டு கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கான முயற்சி நான் ரெடியாக இருக்கேன். ஸோ அதே மாதிரி எல்லாருமே ரெடியாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தேர்ட் பார்ட் சோர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த வில்லேஜ் அண்டு ஸ்மால் டவுன்ஸில் இருக்கிறவங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் அந்த 10-13 நாள் நடக்கிற ப்ராசஸை வந்து கிளியராக வந்து அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா இதனால வந்து ஏன்னா எனக்கு 4-5 பேர் ஃபோன் பண்ணி, சார் எனக்கு வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் என்னன்னு தெரியாம தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சீட் எடுக்காம செகண்ட் ரவுண்ட் வந்தோம், செகண்ட் ரவுண்டில் கவுன்சிலிங் ப்ராசஸ் தெரியாம தேர்ட் ரவுண்ட் வந்தோம், தேர்ட் ரவுண்டில் வந்து இவ்வளோதான் காலேஜ் போகணும்னு தெரியாம வந்து எங்களுக்கு not allotted வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுடைய லைஃப் எல்லாமே வந்து அவேர்னஸ் இல்லை. இப்படி நான் அது என்னுடைய சஜஷன் என்னன்னா, இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம என்ன செய்யலாம், விழிப்புணர்வு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா TNEA online டோட்ல வந்து இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணும்போது எல்லாத்தோட மொபைல் நம்பரும் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா அப்ளிகேட் பண்ணும்போது மொபைல் நம்பர் கண்டிப்பாக இருக்கும், மெயில் இருக்கும். என்னுடைய சஜஷன் என்னன்னா, அவங்களுக்குலாம் வந்து ஷெடியூல் இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு வர்றாங்க, மேபி நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து 200லேருந்து 175 ஸ்டூடெண்ட்ஸ் 175 மார்க் வர வர்றவங்களுக்கு அந்த கவுன்சிலிங்க்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பலாம். அதாவது உங்களுக்கு வந்து இத்தனை தேதி இத்தனை தேதியில வந்து நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அடுத்தது வந்து 2 நாள்ல வந்து நீங்க ஒதுக்கப்பட்ட கல்லூரியை வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கப்புறம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க 5 நாள்ல வந்து அந்த காலேஜ் போய் சேரணும், அப்படி இல்லையா டிஎம்சி சென்டர் போகணும்னு அந்த 3 மெயின் ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த 3 மெயின் ப்ராசஸும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எஸ்எம்எஸ் பண்றதுக்கான சோர்சஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஈவன் இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ நான் பாஸ்போர்ட் வந்து ரெனியூவல் பண்ண போறேன், பாஸ்போர்ட் புதுசாக பண்ண போறேன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எஸ்எம்எஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ பாஸ்போர்ட் வந்து உங்களுக்கு ஷெடியூல் இத்தனை தேதினா 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இத்தனை தேதி வந்து பாஸ்போர்ட் ஷெட்யூல் இருக்குது. அப்புறம் பாஸ்போர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னே நீங்கள் ஏ கவுண்டர் முடிச்சிட்டீங்க, அப்புறம் வந்து உங்கள் இது வந்து வெரிஃபிகேஷனில் இருக்குது, உங்கள் பாஸ்போர்ட் கிராண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து உங்கள்கிட்ட வந்து சோர்சஸ் இருக்குது, டேட்டா பேஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்களுக்கு என்ன செய்யலாம், குறுஞ்செய்தி அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பையங்களுக்கு அனுப்புங்க, செகண்ட் ரவுண்ட் பண்ணும்போது செகண்ட் ரவுண்ட் பையங்களுக்கு அனுப்புங்க, தேர்ட் ரவுண்ட் நடக்கும்போது தேர்ட் ரவுண்ட் பையங்களுக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை எஸ்எம்எஸ் வந்து பல்க் எஸ்எம்எஸ் பண்றதுக்கான சோர்சஸ் கண்டிப்பா வந்து டோட் அண்ட் TNEA online உங்களுக்கு இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா வந்து யாருமே வந்து என்ன ஆகாது, சார் எனக்கு நான் தெரியல, எனக்கு இந்த சோர்ஸ் தெரியல, எனக்கு வந்து தெரியலன்னு அவங்க சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இது என்னன்னா கடை கோடியில இருக்கிறவங்களும் வந்து நம்மளுக்கு என்ன செய்யணும், நம்மளுடைய சிஸ்டமை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கான முயற்சிகள் வந்து கண்டிப்பா வந்து டோட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். இன்னும் வந்து இது ஏன் வந்து இந்த வீடியோ நான் பேசுறேன்னா, ரீசெண்டாக வந்து ஃபோன்ஸ் எல்லாருமே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் ஜூலை 10ஆம் தேதி வந்து எங்க காலேஜ் வந்துருமா, அந்த காலேஜுக்கு நாங்கள் போகணுமா, இல்லை கூப்பிட்டு சொல்லுவாங்களா சார், இது எனக்கு என்னன்னே புரியல சார், இந்த கவுன்சிலிங்னாவே எங்களுக்கு என்னன்னே புரியலன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்வியஸ்லி அவங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா முந்தி வந்து சென்னையில வந்து சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங் நடந்துட்டு இருந்தது. அப்போலாம் எப்படி இருந்தது, ஒரு 195லேருந்து 93 வரை ஒரு நாள் கூப்பிடுவாங்க. அந்த ஒரு நாள் கூப்பிடும் போது அந்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து ஸ்லாப் போட்டிருப்பாங்க. 10 to 11:30, 11:30 to 12 அப்படின்னு ஒரு நாளைக்கு 6-7 ஸ்லாப் இருக்கும். அப்போ வந்து காலேஜ் சூஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அப்படியே வந்து நம்ம உள்ள சாய்ஸ் ஃபில்லிங் உள்ள சூஸ் பண்றதுக்கு முன்னாடி வர வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில வந்து என்ன இருக்கும், எல்லாமே வந்து டிஸ்பிளே இருக்கும். நம்ம வந்து ஒரு அடுத்த ரவுண்டு நம்ம போறதுக்கு முன்னாடி வர வந்து என்னென்ன காலேஜில் வந்து சீட்ஸ் இருக்குன்னு நம்ம நோட் பண்ணிட்டு ஒரு 4-5 காலேஜ் மட்டும் நோட் பண்ணிட்டு உள்ள போய் வந்து நம்ம அந்த காலேஜை சூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து அப்போ வந்து இந்த மாதிரி வந்து யாருக்குமே வந்து ஒரு குழப்பங்கள் வரல. அதுக்கப்புறம் வந்து இப்போ கொரோனா வந்தது, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட டெக்னாலஜி கூடிடுச்சு, எல்லாத்துக்கும் சென்னை கூப்பிடறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால ஆன்லைன் சிஸ்டம் வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த ஆன்லைன் சிஸ்டத்தில் என்ன டிராபேக்னா, ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி நம்ம கூப்பிடுறோம். ஒரு ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3னா ஒவ்வொரு ரவுண்ட்லையும் 20,000 பேர், 40,000 பேர், கடைசியில் இருக்க 60,000 பேர்லாம் கவுன்சிலிங் வராங்க. அப்படிலாம் வந்து அவங்க சாய்ஸ் லிஸ்ட் போடும்போது புரியுதா? அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்காம வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டெக்னாலஜியை வந்து நம்ம அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் அந்த டெக்னாலஜி நம்ம அடாப்ட் பண்ணால் அதுக்கான அவேர்னஸ் கொடுக்குற வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மது. ஸோ அதனால வந்து எஸ்எம்எஸ் ஒரு ஆப்ஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து சின்ன சின்ன டவுன்ஸ்லலாம் வந்து நிறையா வந்து அவேர்னஸ் சாய்ஸ் ஃபில்லிங் ஆனால் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து பெரிய பெரிய ஊர். இப்போ கோயம்புத்தூரில் வந்து தினமலர் வித்து டோட் சேர்ந்து வந்து அவேர்னஸ் நடக்கிறது. திருச்சியில், மதுரையில், கோயம்புத்தூரில் இந்த மாதிரி இடத்துல நடக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே அந்த ப்ராசஸ் தெரியும். ஏன்னா ஓரளவு வந்து படித்தவங்க அவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் தெரியும். பட் நம்ம மெயினாக டார்கெட் பண்ண வேண்டியது யார் யாருன்னா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ அறந்தாங்கி, இந்த சைடு வந்து கள்ளக்குறிச்சி, சவுத்தில் வந்தீங்கன்னா வந்து திருமங்கலம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நம்ம அவேர்னஸ் நிறையா கொடுக்கணும். அந்த அவேர்னஸ் கண்டிப்பாக கொடுத்து இந்த தடவை வந்து கவுன்சிலிங்கில் வந்து எல்லாருமே வந்து யாருமே வந்து அந்தந்த ரவுண்டில் எடுக்காமல் வந்து அடுத்த ரவுண்டில் வராமல் இருக்கிறதுக்கான முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து அஸ் எஜுகேஷனிஸ்டாக வந்து நான் டோட்டுக்கு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஒன்று, நீங்கள் சின்ன சின்ன ஊர்களில் வந்து நிறையா வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுங்கள். I am ready to. இப்போ என்னை கூப்பிட்டா வந்து எனக்கு எந்த ஒரு பிரதிபலன் இல்லாமல் நான் எத்தனை ஊர்களுக்கும் வந்து நான் கவுன்சிலிங் ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கேன். இல்லையா எஸ்எம்எஸ் நீங்கள் வந்து நல்லா பண்ணலாம். நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ரீச் ஆயிடும். ரைட், மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட ப்ராப்ளம்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை எப்போ நான் சொல்ல மாதிரி தான், என்னது, like, comment, share, subscribe. Bye bye.